பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் பரலோகத்தின் தேவனானவர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு காரியம் என்னவென்றால், 1 சாமுவேலின் புஸ்தகம் 17வது அதிகாரத்தினுடைய 50வது வசனம். இவ்விதமாக தாவீது ஒரு கவனினாலும் ஒரு கல்லினாலும் பெலிஸ்தனை மேற்கொண்டு அவனை மடங்கடித்து அவனை கொன்று போட்டான். தாவீதின் கையில் பட்டயம் இல்லாதிருந்தது. எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த இடத்துல சொல்லப்படுகிற வார்த்தையை பார்க்கும்போது இந்த சம்பவம் நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒன்று. தாவீது கோலியாத்தினுடைய சம்பவம், ஏலா பள்ளத்தாக்கிலே நடக்கிறதான ஒரு காரியம். பெலிஸ்தீனுடைய ஆட்டங்கள் ரொம்ப தீவிரமாய் போய்கொண்டிருந்த ஒரு நேரத்தில் ஒரு சிறு பையனாகிய தாவீது அந்த இடத்துல வந்து நான் அவனை முறியடிப்பேன் அப்படின்னு சொல்லி முறியடித்த ஒரு சம்பவத்தை தான் இந்த இடத்துல நாம் வாசிக்கிறோம். என்ன நடக்குது அப்படின்னா, அவன் ஒரு மகாபெரிய ராட்சதனாக இருந்தான். அப்ப ராஜாவே நடுங்கிறார் கிட்ட போறதுக்கு, அவனோடு கூட யுத்தம் பண்ணுகிறதுக்கு ராஜா நடுங்குகிறார். ஆனா இந்த அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீது என்கிற ஒரு தேவனுடைய தாசர் என்ன பண்றாரு அப்படின்னா, நான் போய் அவனை வீழ்த்துகிறேன், ஏனென்றால் அவன் ஜீவனுள்ள தேவனுடைய நாமத்தை நிந்தித்து பேசுகிறானேன்னு சொல்லி கர்த்தர் மேல வச்ச ஒரு வைராக்கியத்துல போய் நிற்கிறாரு. நிற்கும் போது அந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்விதமாக ஒரு கவனினாலும் கல்லினாலும் பெலிஸ்தனை மேற்கொண்டு. அப்ப இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தாவீதோட கையில இருந்தது எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கவனும் ஒரு கல்லும் தான். அதை வைத்து ஒரு பெலிஸ்தனை அவர் முறியடித்தார். அதுக்கடுத்த கடைசியாக சொல்லப்பட்டிருக்கிறது, தாவீதின் கையில் பட்டயம் இல்லாத இருந்தது. ஒரு பட்டயம் இல்லாத ஒரு யுத்தத்தை பார்க்க முடியுமாங்க? எவ்வளவு பெரிய ஆளு, ஒரு ராட்சதன், இவரோ ஒரு சிறு பிள்ளையாக இருக்கிறார். அப்ப அப்படிப்பட்ட ஒரு ஆளு முன்னாடி போய் நிற்கிறாரு. என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு கவனினாலும் ஒரு கல்லினாலும் அந்த மனிதர் முறியடிக்கப்பட்டு கொல்லப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நம்மளும் நிறைய நேரங்களில் என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, நம்ம கையில தேவன் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார் நம்ம சூழ்நிலைகளை புரட்டுவதற்கு. நமக்கு விரோதமா எத்தனை கோலியாத்துகள் கூவிக்கொண்டு இருக்கிறாங்களோ, எதிர்த்து நிற்கிற கோலியாத்துகளை முறியடிக்கிறதற்கு ஆண்டவர் நமக்கு என்ன பண்ணிருக்கிறார் அப்படின்னா, கையில அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நிறைய நேரங்களில் சில கோலியாத்துகளை முறியடிக்கிறதுக்கு நமக்கு ஒரு ஸ்தானங்கள் வேணும், நமக்கு இதெல்லாம் இருந்தா மட்டும்தான் நம்ம வந்து சில காரியங்களை பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நினைப்புக்குள்ள நம்ம இருக்கிறோம். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்க தாவீதோட கையில பட்டயமெல்லாம் கிடையாது. அவ்வளவு பெரிய ஆளை எதிர்த்து ஜெயிக்கிறதுக்கு வந்து என்ன இல்லை, அவ்வளோ பெரிய பட்டயங்கள் ஆயுதங்கள் எதுவுமே கிடையாது. ஆனா இங்க என்ன நடக்குது அப்படின்னா, இவர் அவரை மேற்கொண்டார்.
எப்படி அப்படின்னா அதுதான் தேவனுடைய நடத்துதல். இன்னைக்கு நம்ம கிட்டே ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம், உங்ககிட்ட சில காரியங்கள், உங்களுக்கு விரோதமாய் சில கோலியாத்தை போன்ற மனிதர்கள் உங்க வாழ்க்கையில நிக்கிறாங்க அப்படின்னா நீங்க நினைக்கிறீங்க அவங்களெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணிட முடியாது அப்படின்னு சொல்லி. ஆண்டவர் சொல்றாரு, நான் உன் கூட இருக்கிறேன் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் பட்டயமே இல்லாமல் யுத்தங்களை செய்ய முடியும். உங்களுக்கு ஒரு ஸ்தானங்கள் வேண்டும், இப்படி இருந்தாதான், இப்படி இதெல்லாம் இருந்தாதான், இதெல்லாம் இருந்தாதான், இதெல்லாம் இருந்தாதான் நான் வாழ முடியும், இதெல்லாம் இருந்தாதான் நான் செய்ய முடியும், இந்த காரியத்துல இந்த உலகத்துல இவ்வளவுலாம் இருந்தாதான் நம்ம வாழ முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ஸ்டாண்டர்டை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம். வச்சுக்கிட்டு இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் தேவனாலேயே கிரியை செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு நினைப்புக்குள்ள நம்ம நிற்கிறோம். ஆனா இங்க இடத்துல சொல்லப்பட்டிருக்கிற காரியத்தை பார்க்கும்போது இந்த கோலியாத்தை முறியடிக்கிறதற்கு தாவீதோட கையில பட்டயம் இல்லை. பட்டயம் இல்லாம தான் அவரை அவர் ஜெயித்தார். ஆனா இந்த தேவ மனிதர் போய் நின்னது, நீ நிந்திக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தினால நான் வந்து நிக்கிறேன்னாரு. அவ்வளவுதான். அந்த ஒரே ஒரு வார்த்தை தான் வச்சுட்டு தான் கையில என்ன இருந்ததோ அதை வைத்து தான் அவர் அந்த யுத்தத்தை மேற்கொண்டார். இன்னைக்கு ஆண்டவர் உங்ககிட்ட என்கிட்ட சொல்ற ஒரு காரியம், உங்ககிட்ட என்ன இருக்குதோ இருக்கிற பலத்தோட போங்க. ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கிறதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். இன்னைக்கு அந்த தாவீதை போலதான் ஒரு நிலைமையில நீங்க நிக்கிறீங்கன்னா, உங்களுக்கு விரோதமா எத்தனை கோலியாத்துக்கள் எழும்பி நின்னாலும் சரி, பட்டயமே இல்லாம நீங்க ஜெயிப்பீங்க. உங்க கையில அதிகாரமே இருக்காது, ஆனா நீங்க ஜெயிப்பீங்க. உங்க பக்கம் எல்லா காரியங்களும் இருக்கும், உங்களுக்காக பேசுறதுக்கு மனிதர்கள் இருக்க மாட்டாங்க, பணபலம் இருக்க மாட்டாங்க, நீங்க ஜெயிப்பீங்க. ஏனென்றால் உங்களோடு கர்த்தர் நிற்கிறார். அன்றைக்கு பட்டயமே இல்லாமல் ஒரு கவனினாலேயும் கல்லினாலேயும் கோலியாத்தை முறியடிக்க செய்தவர் இன்னைக்கு நீங்க எப்படிப்பட்ட சூழ்நிலைகளா இருந்தாலும் சரி, அந்த இக்கட்டுகளிலிருந்து மீட்டெடுக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னாலும் நீங்கள் அதிலிருந்து மீண்டு வருவீர்கள். ஏனென்றால் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். உங்க கூட இருக்கிற பணம் இல்லை, வசதி இல்லை, உங்களுக்காக பேசுகிறதற்கு ஆட்கள் இல்லை, நிற்கிறதுக்கு ஆட்கள் இல்லை, செய்யறதுக்கு எதுவுமே இல்லை. ஆனா உங்க கூட இருக்கிறது கர்த்தர். அதனால எப்படி அந்த தாவீது கவனையும் கல்லையும் வைத்து அந்த கோலியாத்தை முறியடித்தாரோ, அதே போல நீங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் போராட்டத்தை நீங்க கடந்து வருவீங்க. உங்களுக்கு எதுவுமே இல்லைன்னாலும் உங்க கூட கர்த்தர் இருக்கிறதுனால கண்டிப்பா அதை ஜெயித்து மீண்டு வருவீர்கள் என்று ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். நாம் செபிக்கலாம். தகப்பனே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் இந்த நாளிலே பேசின வார்த்தையின்படி அன்றைக்கு தாவீது எப்படி ஒரு கவனையும் கல்லையும் கொண்டு அந்த கோலியாத்தை முறியடித்து பட்டயமே இல்லாமல் அந்த யுத்தத்திலே ஜெயம் எடுத்தாரோ, அதே போல எங்களுக்கு இன்றைக்கு ஆள்பலமோ பணபலமோ எந்த சப்போர்ட்டுமே எங்களுக்கு இல்லை ஆண்டவரே. ஆனாலும் எங்கள் தேவன் எங்களை பலப்படுத்துகிறதற்கு நீர் போதுமானவராக இருக்கிறீர். இந்த சூழ்நிலைகளை மேற்கொள்ள கிருபை கொடுக்கிறதற்கு நீர் போதுமானவராக இருக்கிறீர் என்ற ஒரு விசுவாசத்தோடு நாங்கள் எங்களுடைய காரியங்களை துவங்குகிறோம். கர்த்தர் எங்களுக்கு ஜெயம் கொடுத்து ஜெயம் கொடுக்கிற தேவன் எங்களோடு கூட வாங்கப்பா. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.